பார்க்கவே ஆசையாக இருக்குது. அப்படியே இந்த தட்டு ஃபுல்லாக அந்த கலர் கலரான செவ்வந்தியோட இந்த வீடியோவை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹார்வெஸ்டிங் தான். வெறும் நம்ம இது வரைக்கும் கட் பண்ணாமல் வச்சுருந்த செவ்வந்தியை மட்டும்தான் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். இது எல்லாமே நான் தனித்தனியாக காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா பார்க்கலாம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் செவ்வந்தியில் இன்னும் எவ்வளோ எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, என்னென்ன கலர்ஸ்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கும் தெரியும். ஃபஸ்ட்டு நான் இந்த செவ்வந்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் இதுக்கு முன்னாடி ஹார்வெஸ்ட் பண்ணது ஒரு நார்மல் செவ்வந்தி தான். இது வந்துட்டு ஒரு சாண்டனி வெரைட்டி. இது வந்துட்டு சாண்டனி ஆரஞ்சு. ஒரு நாள் பூத்துட்டு ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னா அது ஒரு கலர் ஃபேட் ஆகிடும். அதனால தான் அது எல்லோ கலராக இருக்குது. இது வந்துட்டு சாண்டனி ஒயிட்டு. இந்த ஒயிட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் இருக்கும். அதுக்கு உள்ள பிளாக் கலரில் அந்த மகரந்தம் இருக்கும். பார்க்கவே செம்மையாக இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் நம்மள்ட்ட சாண்டனிலே ஒயிட்டு, ஆரஞ்சு, ரெட்டு, அப்புறம் இன்னும் ரெண்டு கலர்ஸும் இருக்குது. நான் அதை அடுத்தடுத்து காமிக்கிறேன். இப்போ நம்ம அடுத்தடுத்த பூவை வந்துட்டு ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இது வந்துட்டு ஒரு பேபி பிங்க்கு. இது வந்துட்டு ஒரு நல்ல பூ நல்லா பெருசாக இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிறது மோஸ்ட்லி எல்லாமே நாட்டு வெரைட்டி தான். ஒரு சில பிளான்ட்ஸ் மட்டும்தான் ஹைப்ரிட்டாக இருக்கும். இந்த பூலாம் நல்லா பெருசு பெருசாகவே இருக்கும். பேபி கலர், பேபி பிங்க்னாலே நமக்கு மோஸ்ட்லி எல்லாருக்கும் பிடிக்கும். அதுவும் இந்த செடி அப்படியே ஃபுல்லாக ப்ளூமாக இருக்கக்குள்ளே பார்க்கணுமே, அடடா, அதை விட ஒரு சந்தோஷம்னு ஒன்று இருக்காது. குழந்தைங்கள வளர்க்குற மாதிரி தான் இந்த பிளான்ட்ஸும். அதோடைய நம்ம குழந்தைங்கள்ட்ட பார்க்குற ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் மாதிரி தான் இந்த பூக்கள் ஒரு ஒரு நாள் பூக்கிறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். செவ்வந்திலாம் பூக்க ஆரம்பித்த பிறகு எனக்கு டெய்லிக்கும் ஒரு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும். ஒரு ஒரு பிளான்ட்டில் ஒரு மொக்கு வந்திருக்கும், இல்லைனா ஆல்ரெடி மொக்கு இருக்கிறது நல்லா பூத்திருக்கும். அந்த மாதிரி தான் இந்த டார்க் பிங்க்கெலாம் அப்படியே பல்காக பூத்துருக்கிறப்ப பார்க்கக்குள்ள அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே கம்ப்ளீட் பிரைட்டாக இருந்துச்சு அந்த கலர்ஸ் எல்லாமே. இது எல்லாத்துக்குமே நான் வந்துட்டு பே இதில் கீழேயும் பேபி பிளான்ட்ஸ் வந்திருக்கு. அது இல்லாமல் நான் கட்டிங்ஸும் எடுத்து வச்சுருக்கேன் அடுத்த சீசனுக்காக. அடுத்தது நம்ம கார்டனோட அழகி இவங்க தான். இவங்களோட நேம் வந்துட்டு ஓவர் ஹெட்டு. இதில் ஒரு சிலர் இது பேப்பர் பூவான்னு கூட கேட்டாங்க. இது வந்துட்டு ஒரு செவ்வந்தி தான், சாமந்தின்னு கூட சொல்லுவாங்க ஒரு சிலர். இதுவும் வந்துட்டு நம்ம அதர் ஸ்டேட்டில் வாங்கின ஒரு இதுதான். இந்த பூ பார்க்கக்குள்ளே இதோட மொக்கு வந்தப்பயே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. இது மாதிரி நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. நான் யூடியூப்பில் கூட சர்ச் பண்ணி பார்த்துருக்கேன், நான் இந்த பூவை பார்த்ததே இல்லை. இந்த பூ அவ்வளோ ஒரு ப்ளசன்ட் லுக்கு கொடுக்கும். இதை பார்க்கக்குள்ளே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். எனக்குமே ஒரு சில டைம் டவுட் வரும், இது நம்ம கார்டனில் தான் பூத்திருக்கா அப்படின்னுட்டு. அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்தது இது வந்துட்டு ஒரு ஜெயிண்ட் வெரைட்டி. இதிலே வந்துட்டு நம்மள்ட்ட ரெண்டு இருக்குது. இது ஒன்று டார்க் ரெட்டு, இன்னொன்று வந்துட்டு ஓரளவுக்கு ஒரு ரெட்டாக இருக்கும். இது வந்துட்டு எல்லோ கலர். அது ஒரு டியூப் மாதிரி இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அது இன்னும் கம்ப்ளீட்டாக பூக்கலை. பூத்த பிறகு அதை நான் ஹார்வெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இது வந்துட்டு நம்ம கார்டனில் உள்ள ஆரஞ்சு. நான் ஒரு கம்மியாக பூத்துருக்கிறப்ப தான், நான் முக்காக இருக்கிறப்ப நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதுதான் இப்போ ஃபுல்லாக பூத்துருக்கு. நல்ல ஒரு பூ நம்ம கை, ஒரு ரெண்டு பூ தான் நம்ம கைக்குள்ளே அடங்குற மாதிரி இருக்குது. அவ்வளோ பெருசாக இருக்குது.
அதுலேயுமே இன்னும் மொக்கு இருக்கிறதால நான் கொஞ்சம் பூவை மட்டும்தான் அதில் பறிச்சிருக்கேன். பாக்கி எல்லாத்தையும் விட்டுட்டேன். அதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கிறதால செம்ம பெருசாக இருக்குது. இதெல்லாம் எல்லாமே நாட்டு வெரைட்டிஸ் தான். இது வந்துட்டு பூத்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, ஆனால் ஃபேட் ஆகலை, நல்லா இருக்குது. இந்த பிளான்ட்ஸ்லாம் வாங்கக்குள்ளே குட்டி குட்டியான பிளான்ட்ஸ், நம்மளோட ஒரு ஒரு ஆள்காட்டி விரல் சைஸ், அதை விட கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அதிலிருந்து இந்த பிளான்ட்டை கொண்டு வரத்துக்குள்ளே அப்படி ஆயிடுச்சு. இது வந்துட்டு ஜெயிண்ட் வெரைட்டி. இது இன்னும் நல்லா மலரும். ஆனால் என்ன ஆகுறது, ஒரு ரெண்டு நாள் விட்டுட்டோம்னா உடனே கருகிடுது. அதனால் இதையும் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். நம்ம இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ நாளாக சேகரிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக நம்ம சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம். லாஸ்ட் இயரே கொஞ்சம் வந்துருச்சு. அது இல்லாமல் இந்த வருஷம் இந்த புது வெரைட்டிஸ் எல்லாமே இந்த வருஷம் வாங்கினது தான். இது எல்லாத்தையும் காப்பாற்றி கொண்டு வந்து இப்போ பறிக்கக்குள்ளே வர்ற சந்தோஷம் இருக்கே அப்பப்பா அப்படின்ட்டு இருக்குது. இது வந்து சாண்டனி வெரைட்டியில் ரெட் கலர். நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த ரெட்டு இது இது ரெண்டும் இந்த ரெட்டும் சரி அந்த ஓவர் ஹெட்டும் சரி கார்டனோட பியூட்டிஸ்ன்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக இருப்பாங்க இவங்க ரெண்டு பேரும் பார்க்கவே. இவங்கள செடியிலேருந்து பறிக்கவே மனசு இல்லை. பட் ஆனால் அதிலே இருந்தாலும் கருகி போயிடுது இல்லையா. சரி பறித்து நம்ம சாமிக்காவது வச்சிடலான்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா பூவையும் பறிச்சுட்டு வந்தாச்சு. இந்த தட்டை பார்க்கக்குள்ளே எனக்கு ஆசையாக இருக்குது. என்ன இன்னொரு வருத்தம்னா, இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் தான் இந்த பூக்களும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இதுவும் கருகிடும் இல்லையா, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வெரைட்டிஸ் நம்ம கார்டனில் இருக்குது, அதையும் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். Thank you.